வணக்கம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் இதை தான் இப்போ பார்க்குறோம் அப்படி பார்க்குறபோது உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல கோச்சாரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுற இது உங்களுக்கு ரொம்ப நல்லது பட் அதே சமயத்தில் இந்த மாதம் பதினொன்றாம் தேதி அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் தேதி இந்த ரெண்டு நாட்களும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் மடத்தில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார் அவரோட சூரியன் புதன் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம் ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் ஏன்னா கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் ராகு கோச்சாரத்தில் இருக்காங்க அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது இன்னொரு பக்கம் தெய்வத்தினுடைய அனுகூலம் குறைவாக இருக்குது ஏன்னா உங்களுடைய கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துல கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கஷ்டமெல்லாம் இந்த மாதத்தோடு சரி ஏன்னா அடுத்த மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடைசியில் சனி பகவானுடைய பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்துக்கும் செய்கிறதுக்கு இருக்காங்க அப்படி போது இந்த மாதம் ஃபஸ்ட்டு உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக தான் இந்த மாதம் இருக்குது அல்லது நீங்கள் எதுலேயாவது முதலீடு பண்ணுவதற்கான வாய்ப்பு இதுதான் இருக்குது இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் இந்த மாதம் பதினோராந்தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அதுக்கப்புறம் இந்த மாதம் பொறுமையாக இருங்க நான் முதலே சொன்னேன் உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு புதன் வர எட்டு அப்படின்னாலே தடைன்னு அர்த்தம் பிரச்சனைன்னு அர்த்தம் போராட்டம்னு அர்த்தம் ஆக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் நிறைய தடைகள் பிரச்சனைகள் போராட்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு அல்லது காலதாமதம் ஆவதற்கான சூழ்நிலைகள் இது இருக்குது ஆகையினால் அவசரம் இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் எதது முதல்ல செய்யணும் எதது ரெண்டாக செஞ்ச பிளான் பண்ணுங்கள் உங்களுடைய பிளானை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில் கவனமாக இருங்க தேவையில்லாத எந்த புது முயற்சிகளும் இந்த மாதம் பெருசாக வேண்டாம் இந்த மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்குது நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது இந்த மாதம் பதினோராந்தேதிக்கு அப்புறம் நீங்கள் போக்குவரத்து வெஹிக்கிள்ஸு வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க குறிப்பாக லிஃப்ட்டில் போகிறது எலிவேட்டர்ஸில் எஸ்கலேட்டரில் போகிறது இதெல்லாம் கொஞ்சம் கவனம் இந்த மாதம் முழுவதுமே உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும் ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் இம்யூனிட்டி பவரை இந்த மாதம் முழுவதும் கூட்டுறீங்களோ அளவுக்கு ஹெல்த் வைஸில் உங்களுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் ஏன்னா உங்களுடைய அண்டர் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷனுக்குரிய சுக்ர பகவான் எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார் ஆக பெரிய லெவலில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் தான் மார்க்கு பின்னாடி ஸ்கோர் பண்ண முடியும் ஏன்னா இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே எக்ஸாமினேஷனுக்குரிய ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்குரிய காலகட்டங்கள் நல்லா படிப்பில் கவனமாக இருங்க ஸோ இந்த மாதம் ரொம்ப நல்லா குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை சுப நிகழ்ச்சிகள் இது வரைக்கும் நடக்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நீங்களும் எதிர்பாராத சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது இந்த மாதம் உங்களுடைய லவ் அஃபையர் காதல் விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு லவ் அஃபையர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டுமே இல்லை ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது மெயினாக இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு சனி பார்க்குறாங்க அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும் குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் குழந்தைகளுக்கு நட்பலன்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் முழுவதும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது இந்த மாதத்தில் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது அதுக்காக நிறைய செலவு பண்ணுங்கள் இது மற்ற செலவினங்களே உங்களுக்கு தேவையற்ற செலவினங்களை குறைக்கும் ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குதுன்னு போது உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல வேலையில் ஓரளவுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் இன்சென்டிவ் இது எத்தனையுமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய ஜாபில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள் இது ரொம்ப முக்கியம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உங்களுக்கு குரு உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷன் என் தீர்மானம் கொடுத்தால் கூட இன்னொரு பக்கம் அதே குருவும் சனியும் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குறாங்க ஸோ இது ரெண்டுமே நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு பக்கம் வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம் இன்னொரு பக்கம் வேலையை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் எந்த ஜாபில் நீங்கள் இருந்தாலும் சரி நீங்கள் ப்ரைவேட் செக்டரில் இருங்க கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க இனி எம்என்சியில் ஒர்க் பண்ணுங்கள் எதிலே இருந்தாலும் அவசரப்பட்டு வேலையை வர்றது விஆர்எஸ்சில் வர்றது இதெல்லாம் பொறுமையை நிதானமாக இருங்க வேறு கம்பெனிக்கு சுவிச்ஓவ் ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் வேண்டாம் ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு எட்டிலே எத்தனை கிரகங்கள் இருக்குது அதெல்லாம் மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது விஷயத்தில் கவனம் லோன் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும் நம்ம பெரிய லெவலில் வழக்குகளில் டிஸ்பியூட்டில் ரிடிகேஷனில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை நல்லா ஹேரிங்க நீங்கள் எக்ஸ்டன்ட் பண்ணுங்கள் இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம் ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி அல்லது நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி இந்த மாதம் உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா லாபகரமாக இருக்குது நான் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறேன் ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்கேன் எனக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் பரவாயில்ல இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யாருக்கெல்லாம் லோன் கொடுக்குறீங்களா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை தேவையில்லாமல் கடனை அவாய்ட் பண்ணுங்கள் ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க இது அத்தனையும் முக்கியம் குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சனி எல்லாமே பதினோராந்தேதிக்கு அப்புறம் வந்துடுவாங்க கொஞ்சம் கவனம் இந்த மாதம் கணவன் மன்னப்பில் கருத்து வேறுபாடுகள் சண்டை சச்சரவுகள் தேதிக்கு அப்புறம் உண்டு அதனால் உங்களுடைய மன வாழ்க்கையிலே ரொம்ப கவனமாக இருங்க இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது புதுசாக உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் உருவாகும் நண்பர்களால் உங்களுக்கு நட்பாங்க குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனை தந்து சேல்ஸ் இருக்குது பட் ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது இதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் உற்பத்தி அதிகம் சேல்ஸ் அதிகம் பட் லாபம் குறைவு அப்படிங்கிற காலகட்டம் தான் இந்த மாதம் இருக்குது நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் பெரிய லாபகரமாக இந்த மாதம் இல்லை இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இது ரெண்டுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதத்தில் உங்களை பற்றிய விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க ஏன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதி புதன் இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் மதத்துக்கு வர்றார் தேவையற்ற வீண் வதந்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஃபேக்ட்ரிஸ் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்குமே தேவையற்ற மனக்குழப்பங்கள் மன தடுமாற்றங்கள் யார் நல்லவங்க கெட்டவங்க ஐடென்டிஃபை பண்ண முடியாத சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த மாதம் தேதிக்கு அப்புறம் உண்டு நல்ல மைண்டை கிளியராக வச்சுக்கங்க அன்வான்ட் திங்கிங் எதுவும் வேண்டாம் தேவையில்லாத விஷயங்களுக்காக மன உளைச்சல் படாதீங்க ரொம்ப ரிலாக்ஸாக இருக்க முயற்சி பண்ணுங்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதம் இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவன் ஆலயங்கள் இருக்கும் அங்கெல்லாம் சிவ தரிசனம் சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க அத்தனை வெற்றிகளும் உங்களுக்கு வந்தடையும் அது மட்டும் இல்லை பெருமாள் ஸ்தலம் இருக்கும் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு இந்த மாதம் பிரதானமாக பண்ணுங்கள் அது மட்டும் இல்ல ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்கள் குறிப்பாக பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை இதையெல்லாம் இவர்கள் குறைப்பார்கள் நன்றி வணக்கம்